வணக்கம். சத்தியமித்ரன் விரைவுச் செய்திகள் வாசிப்பவர் லக்ஷ்மி ஹரி. திருப்பூர் மாவட்டத்தில் தினம்தோறும் தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட குட்கா, ஹான்ஸ், கூலி, பான்பராக் ஆகியவை உணவு பாதுகாப்பு துறையின் கட்டுப்பாட்டின்படி அனைத்து இடங்களிலும் ஆய்வு மேற்கொள்ளப்பட்டு கண்காணிக்கப்பட்டு வருகிறது. தமிழகம் முழுவதும் கடைகள் மற்றும் ஹோட்டல்களில் உணவுப் பொருட்களை தினம்தோறும் உணவு பாதுகாப்பு அலுவலர்கள் மாவட்டம் முழுவதும் அனைத்து இடத்தையும் கண்காணிப்பை தீவிரப்படுத்தி ஆய்வு மேற்கொண்டு வருகிறார்கள். இந்நிலையில் உணவு பாதுகாப்புத்துறை ஆணையாளர் அவர்களின் உத்தரவின்படி மாவட்ட ஆட்சியாளர் அவர்களின் அறிவுறுத்தலின் பேரில் உணவு பாதுகாப்புத்துறையின் திருப்பூர் மாவட்ட நியமன அலுவலர் டாக்டர் விஜயலலிதாம்பிகை தலைமையில் பானிபூரி தயாரிக்கும் இடங்கள் மற்றும் சாலை ஓரங்களில் உள்ள பானிபூரி விற்பனை கடையில் ஆய்வு செய்யப்பட்ட போது ஐந்து நபர்களுக்கு உணவு பாதுகாப்பு சட்டம் இரண்டாயிரத்தி ஆறு பிரிவு ஐம்பத்தி ஐந்தின் படி நோட்டீஸ் வழங்கப்பட்டது. மசாலா வகைகளை விற்பனைக்காக எடுத்து செல்லும் பொழுது நன்றாக மூடிய நிலையில் எடுத்துச் சென்று சுகாதாரமான இடத்தில் வைத்து விற்பனை மேற்கொள்ள அறிவுறுத்தப்பட்டது. மேலும் பொதுமக்களாகிய தாங்கள் பானிபூரி கடைகளில் வாங்கி உண்ணும்போது விற்பனையாளரின் சுத்தம் மற்றும் அவர்கள் கைகளின் சுத்தம் ஆகியவற்றை ஆராய்ந்து சுகாதார நடவடிக்கைகள் விற்பனையாளரால் மேற்கொள்ளப்பட்டுள்ளதை தெரிந்து கொண்டு விழிப்புடன் செயல்படவும் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. சத்தியமித்திரன் செய்திகளுக்காக திருப்பூர் தலைமை நிருபர் முகமது கவுஸ்.